ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அம்மன் பச்சரிசி இலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் உடம்புல உண்டாகக்கூடிய பல நோய்களை குணப்படுத்துறதுக்கு இந்த கீரை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். எந்த நோயுமே உங்களை தாக்காதவாறு ஆரோக்கியமாக இருப்பீங்கங்க. நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பழங்கள் காய்கறிகளை காட்டிலும் அதிகமாக கீரை வகைகள் தான் சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அப்படி அவங்க சாப்பிட்ட கீரை வகைகளில் ஒன்று தான் இந்த அம்மன் பச்சரிசி இலைங்க. இந்த அம்மன் பச்சரிசி செடியுள்ள எல்லா பாகங்களுமே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சுதாங்க இருக்குது. இந்த அம்மன் பச்சரிசி செடியில் அப்படி என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இது தரிசு நிலங்கள், நீர்நிலைகள், வயல் வரப்புகள், சாலை ஓரங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய வளரக்கூடியது. எல்லா பருவ காலத்திலையுமே வந்து இது கிடைக்குங்க. ஒரு அற்புதமான மூலிகை செடி தான் இந்த அம்மன் பச்சரிசி செடிங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை அம்மன் பச்சரிசி செடி, சிவப்பு அம்மன் பச்சரிசி செடின்னு ரெண்டு டைப்பில் இருக்குது. ஆனால் நமக்கு இந்த சிவப்பு அம்மன் பச்சரிசி இலையை தான் கொஞ்சம் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. இதோட மருத்துவ நன்மைகள் என்ன அப்படின்னா குடல் புண்ணுன்னு சொல்லக்கூடிய அல்சர் இருக்கிறவங்க இந்த அம்மன் பச்சரிசியை தொடர்ந்து மூணு நாளைக்கு சாப்பிட்டு வந்தாலே போதுங்க. இந்த இருக்கு பாருங்க, இதை இதை சாப்பிடணுங்க. இதை வந்து தொடர்ந்து நீங்கள் மூணு நாளைக்கு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நல்ல அந்த அல்சர் வந்து உடனே வந்து குணமாகுங்க. ஒரு கை நிறைய அம்மன் பச்சரிசியை வந்து எடுத்துக்கோங்க. இந்த இது இதுதாங்க அம்மன் பச்சரிசி. இதை வந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா அலசிட்டு அதோட கொஞ்சமாக பாசி பருப்பு சேர்த்து நெய்யில் வதக்கி சாதத்தோடு சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது எவ்வளவு நாள்பட்ட அல்சர் புண்ணாக இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் மூணு நாளைக்கு எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நல்லாவே வந்து குணமாயிருங்க. இதை நாக்கு புண்ணு மற்றும் வாய் புண்ணு இருக்கிறவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். வாய் புண்ணுக்கும் வயிற்று புண்ணுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த அம்மன் பச்சரிசிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிக உடல் சூடு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த அம்மன் பச்சரிசி இலையோட சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் நல்லா வதக்கி நீங்கள் சட்னி செஞ்சு சாப்பிடலாங்க. இப்படி பண்ணீங்க அப்படின்னு சாப்பிட்டு சாப்பிட்டு வரும்போது உடல் சூடு குறைஞ்சி உடம்பு வந்து குளிர்ச்சியாகும். உடலில் வந்து உடம்புல சூடு இருந்துச்சு அப்படின்னா பல பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துருங்க. அம்மன் பச்சரிசி இலையில சட்னி பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சூடு வந்து உங்களுக்கு குறைஞ்சி உடல் வந்து எப்போதுமே வந்து குளிர்ச்சியை வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் நன்றாக சுரக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது இந்த அம்மன் பச்சரிசி இலைங்க. இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி பசும்பாலில் கலந்து கொதிக்க வச்சு நீங்கள் வடிகட்டி குடிக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தாய்ப்பால் சுரப்பு வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு அதிகமாகுங்க.
அப்புறம் இந்த அம்மன் பச்சரிசி இலையை சாப்பிட்றதுனால ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கி தாம்பத்திய உறவை வந்து மேம்படுத்தக்கூடியது. பெண்கள் இந்த அம்மன் பச்சரிசி பூக்களை பாலில் போட்டு வேக வச்சு தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து சாப்பிட்டுட்டு வரும்போது கருப்பையில் உள்ள அந்த நச்சுக்கள் அழுக்குகள் எல்லாமே வெளியேறி கருப்பை வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால் குழந்தை பாக்கியமும் வெகு சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு நல்லாவே வந்து உதவி செய்யக்கூடியது இந்த அம்மன் பச்சரிசிங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களும் இந்த அம்மன் பச்சரிசி பூக்களை இந்த அம்மன் பச்சரிசி பூக்களை பாலில் போட்டு வேக வச்சு குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த விந்தணுக்கூடிய எண்ணிக்கை குறைபாடு, விந்து முந்துதல் பிரச்சனை, விந்து நீர்த்து போதல், விரைப்புத்தன்மை இந்த மாதிரி பிரச்சனைகளை நீக்கி தாம்பத்திய உறவுல ஆர்வம் வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கருவுறுதலை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை செடி தான் இந்த அம்மன் பச்சரிசி செடிங்க. வாத நோய், அப்புறம் வாத நோய் இருக்கிறவங்க வாத நோயால் கைகால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு தாராளமாக இந்த அம்மன் பச்சரிசி இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாங்க. இந்த இலையை நல்லா நைஸாக அரைச்சி அதை நல்லெண்ணெயில் போட்டு வதக்கி உங்களுக்கு வாதத்தால் எங்கெல்லாம் மூட்டு வலி முழங்கால் வலி இருக்குதோ அந்த இடத்துல இந்த எண்ணெயை தேய்ச்சிங்க அப்படின்னா மூட்டு வலி முழங்கால் வலி எல்லாமே சரியாயிருங்க. அப்புறம் உங்கள் உடம்புல கட்டி கொப்புளம் வீக்கம் இருந்தது அப்படின்னா அதுக்கும் இந்த அம்மன் பச்சரிசி இலைகளை தாராளமாக பயன்படுத்தலாங்க. இந்த இலைகளை நல்லா அரைச்சி அது கூட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து வீக்கம் கட்டி கொப்புளம் காயம் புண்கள் மீது நீங்கள் பூசி வரும்போது ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க சரியாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நகைச்சுத்திக்கும் வந்து இது வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அம்மன் பச்சரிசிக்கு இது இது வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்குதுங்க. இதை வந்து நீங்கள் பிச்சிங்க அப்படின்னா வெள்ளை கலரில் ஒரு பால் மாதிரி வரும். இந்த வருது பாருங்க, தெரியுதா? வெள்ளை கலரில் ஒரு பால் மாதிரி வருங்க. இந்த இதை ஒடிச்சா தெரியும். வெள்ளை கலரில் வந்து ஒரு மாதிரி பால் மாதிரி வரும். அந்த பாலை மட்டுமே நீங்கள் எடுத்து உங்களுக்கு எந்த விரலில் வந்து நகைச்சுத்தி இருக்குதோ அந்த விரலில் வந்து நீங்கள் போடணுங்க. இந்த மாதிரி மூணு நாளைக்கு நீங்கள் போடும்போது நகைச்சுத்தி வந்து உங்களுக்கு குணமாயிருங்க. அதே மாதிரி உங்கள் உடம்புல வரக்கூடிய மருக்களை இயற்கையாகவே உதிர வைக்கக்கூடியது இந்த பாலை வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. எந்த இடத்துல வந்து உங்களுக்கு மருக்கள் இருக்குதோ அங்கே அந்த அம்மன் பச்சரிசி பாலை தடவி பாருங்கள். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு தூங்குங்க. தொடர்ந்து அப்ளை பண்ணும்போது மருக்கள் இருந்த இடமே உங்களுக்கு தெரியாமல் இயற்கையாகவே வந்து உங்களுக்கு உதிர்ந்துருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய முகப்பருகளையும் போக்குறதுக்கு இதை பயன்படுத்தலாம்.
உடல் சோர்வை நீக்கக்கூடிய இந்த அம்மன் பச்சரிசி இலைகளை ரத்தத்தை வந்து சுத்தமாக்கி ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுக்கும் நீங்கள் வந்து இதை பயன்படுத்தலாங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து இந்த அம்மன் பச்சரிசி இலைகளை எடுத்துக்கோங்க. அதோட மூணு வேப்பலை, மூணு மிளகு சேர்த்து அம்மன் பச்சரிசி இலைகளையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி ஒரு டம்ளர் பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது உங்களுடைய ரத்தம் வந்து சுத்தமாகுங்க. ரத்தத்தில் கலந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ரால், நச்சுக்கள் எல்லாமே வெளியேறி ரத்தம் வந்து சுத்தமாகிறதுனால உங்கள் உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பையும் புத்துணர்ச்சியும் வந்து கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டமும் உடல் முழுவதும் சீராக இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. பெண்களுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதல் நோயை வந்து குணமாக்கலாங்க. வெள்ளைப்படுதல் நோய் வந்து உடலையே வந்து உருக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ வெள்ளைப்படுதலை வந்து சாதாரணமாக நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. அதுக்கு அம்மன் பச்சரிசி இலைகளை நல்லா வந்து எடுத்துக்கணும். இது வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. அதோட சின்ன நெ நைஸாக அரைச்சிக்கிட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸில் எடுத்துக்கோங்க. இலையை மட்டுமே அரைச்சி சின்ன நெல்லிக்காய் சைஸில் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் மோரில் கலந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரணுங்க. இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது வெள்ளைப்படுதல் நோய் முற்றிலுமாக குணமாயிரும். அடுத்து நரம்புகளில் உண்டான அடைப்பை போக்கவும் பயன்படுதுங்க. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இந்த அம்மன் பச்சரிசி இலைகளை தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. அப்படி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்து தீர்ந்துடும். காலையில் வந்து நீங்கள் டீ காஃபி குடிப்பீங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த இலைகளை கொதிக்க வச்சு வந்து நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை அப்படிங்கிறதே இருக்காதுங்க. அம்மன் பச்சரிசி இலைகளை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது உடலும் உங்களுக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. உடலில் எந்த நோயாக இருந்தாலும் அதை உங்களுக்கே தெரியாமல் வந்து அதை சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த அம்மன் பச்சரிசி இலைக்கு இருக்குது. ஸோ கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.